Welcome PTN cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக ஆர்ஆர் பிரியாணி ஓனர் தமிழ்ச்செல்வம் கூறியுள்ளார். கேப்டன் என்ற ஒரு மனிதனை பொறுத்த வரைக்குமே பிடிக்காத மனிதர்கள் கிடையாது. அவர் நடிக்கும் காலகட்டத்தில் அவரே மாதிரி தலை சீவிக்கிட்டு அவரே மாதிரி வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவர் திரைப்படத்தெல்லாம் முண்டி அடித்து ஊமை வழிகள்லேருந்து அந்த காலகட்டத்தில் எல்லா திரைப்படமே கேப்டன் திரைப்படம் வந்தால் திரைக்கு வந்துடுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களை மாதிரி கருப்பாக இருக்க ஆளுங்கள்லாம் விஜயகாந்த் சார் மாதிரி தான் எல்லோருமே தலையை வாரிக்கிட்டு அந்த மாதிரி இது பண்ணுறது எல்லா செயல்களுமே அவ்வளோ மாதிரி தான். அன்றைக்கி நான் ரோட்டு கடை போட்டிருக்கும் போது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் படம் வந்துச்சுன்னா அவர் படத்தை பார்த்துட்டு தான் மற்ற வேலையை என்னோடய வேலைகளை ஆரம்பிப்பேன். அவரை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு குணம் வந்து அது விஜயகாந்த் சார் தான். அவர்கிட்ட இருந்து தான் நானே கற்றுக்கிட்டேன். இப்போ மக்களுக்கு சம்பளம் போடணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ சம்பளம் கிடையாது, அவனோட குடும்பத்துக்கு என்ன தேவையோ அவளை அள்ளி கொடுப்பேன் சம்பளத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி ஆர்ஆர் பிரியாணி சொல்கிறாரு. இந்த மாதிரி நானும் நிறைய பேருக்கு சாப்பாடு தானம் தர்மங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னோட இப்போ ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் கார் இவ்வளோ தூரம் பண வசதிகள் இருந்தாலும் இந்த குணங்க அதிசயங்கள் எனக்கு வர்றதுக்கு முதல் காரணமே கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அவர் இல்லைன்னா நானும் இல்லை. அந்த அளவுக்கு அவர் மேலே நான் ஒரு தீவிர ரசிகன். அவரை பொறுத்த வரைக்குமே அவங்க பசங்களும் நல்லது தான். அது மாதிரி அவங்க வீட்டில் எல்லாருமே நான் எல்லாரையும் பார்த்துருக்குறேன், பேசியிருக்கிறேன். அப்படி ஒரு நல்ல ஒரு குணம் படைத்த ஒரு குணமான ஒரு மனிதன் தான். அவரை பொறுத்த வரைக்குமே அந்த காலகட்டத்திலேருந்து நானும் அங்கேருந்து தான் வந்து மதுரையிலேருந்து புறப்பட்டு வந்து அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரே மாதிரி அந்த இலங்கை தமிழர் போராட்டத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்போவுமே அவர் இது பண்ணார். இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு நடிகரும் இதுவரைக்கும் பண்ணது கிடையாது. ஆனால் விஜயகாந்த் சார் அப்படி பண்ணியிருக்கிறாரு. அதனால் விஜயகாந்த் சார் ஒரு ரசிகன் தான். எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும். அவர் படத்தை பொறுத்த வரைக்கும் வரி வரியாக எந்தெந்த படம் எந்தெந்த இதுன்னு நான் சொல்லுவேன். அப்படி அவரோட தீவிர ரசிகர் என்று ஆர்ஆர் பிரியாணி ஓனர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறுகிறார். கேப்டன் என்றாலே ஒரு நல்ல மனிதன் தானே. அவரை பற்றி நாம் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளவும். கேப்டன் புகழ் ஓங்குக. தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா.